இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜெபங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே மகனே, கலங்காத, மனமுடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம ஏசப்பா. ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் முயற்சிகள் எல்லாவற்றையும் ஆசிர்வதிக்கவும் அற்புதங்களை செய்யவும் ஆண்டவரால் முடியும் என்று விசுவசியுங்கள். இன்றைய நாளில் நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வைக்கல அப்படின்னா எதுலையுமே நம்ம சாதிக்க முடியாதுங்க. அடுத்தவன் என்ன வேணா சொல்லிட்டு அந்த பிரச்சனையே இல்லை, அது அவன் பாடு, பேசுறது அவனுடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணோம்ல. நம்மளால முடியுன்றது அவன் சொல்லக்கூடாது, முடியாதுடா உன்னாலன்னு சொல்லக்கூடாது. நம்ம சொல்லணும்ல, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி. எப்பவுமே நம்ம எஸ் சொல்ல போகிறாங்க, நோன்னு மட்டும் சொல்கிறாதீங்க. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வரலாம், நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த முயற்சிக்கான பலன் கண்டிப்பாக நம்மள நினச்சி பார்க்க மாட்டோம். எனக்கு இது வராது, ஆனால் எப்படி வந்ததுன்னு தெரியலையே, மகிமை நடந்துச்சுல. இன்றைய நாள் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் நிறைய தேவைகள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தேவையில்லை, நிறைய தேவைகள் இருக்குது. பல போராட்டங்கள் நம்ம சந்திக்கிறோம் ஒவ்வொரு நாளும். ஒவ்வொரு விடியலும் பார்த்தீங்கன்னா என்னடா நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு எப்படிங்க போச்சுன்னு உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்னா, என்ன பிரதர் எப்போ போல போகிற மாதிரி தான் போச்சு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. பிரச்சனைகள் இருந்துச்சு, அந்த பிரச்சனைகள்லாம் கடந்து வந்தாச்சு. இப்போ இரவு நேரம் வந்துருச்சு, அமைதியான உறக்கத்தை தேடி நாங்கள் போக போகிறோம். சாப்பிட்டு முடிச்சலாம் என்ன பண்ண போகிறீங்க? தூங்க போகிறீங்க. தூங்குற நேரத்தில் ஒரு அமைதி கிடைக்குதோ. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும், இந்த ராத்திரி வரைக்குமே பல போராட்டங்கள் தான். அந்த தூங்குற அந்த நிமிஷம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ தான் அமைதி வருது என் வாழ்க்கையில். திரும்பி விடிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், என்ன நடக்க போகுதுன்னு தெரியலன்னு சொல்லி ஒரு பயத்தோடையும் நம்ம ஆரம்பிப்போம். அந்த பயம்லாம் தேவையில்லைங்க. இன்றைய நாள் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். திருப்பாடல் 128:2 அழகாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இது. இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நல்லா சாப்பிடணும்ல. சாப்பிட்றதுக்காக தான் நம்ம உழைக்கிறோம், ஆமாவா இல்லையா? இன்னைக்கு எத்தனை பேர் பசி எடுத்தால் கூட பார்த்துக்கலான்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணலாம்டா, இந்த நேரம் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஒவ்வொரு நேரமும் நமக்கு ஒரு அற்புதமான நேரம், நம்ம வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கோம்ல. மதிய சாப்பாடு கட் ஆயிடுச்சு, அவ்வளோதான். அப்படியே ஓடிட்டே இருக்கும் போது ஒரு காலகட்டம் வரும்போது நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூ ஆகும், உடல்நல குறைவுனால ஒரு சில விஷயங்கள் ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம குடும்பங்கள் ஓடும்னு சொல்லி என்ன பண்ணுறோம், அதற்காக நல்லா நம்மளை சாப்பிட்ணும், நல்லா திடமாக இருக்கணும். அப்படின்னும் போது நீங்கள் எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணும்ல. நீங்கள் உழைக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி உள்ள மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் ஓடிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும்ல. நீங்கள் நினைக்கிறீங்களா யாருன்னா? இல்லை இல்லை பிரதர், இன்றைக்கி நான் சாப்பிட்லன்னா பிரச்சனை இல்லை, ஒரு வேளை சாப்பிட்லன்னா என்ன ஆகிட போதுமே யோசிக்கலாங்க. ஆனால் இன்றைக்கி எத்தனையோ பேர் சாப்பிடாமலே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்ல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நேரம் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த காசு போயிடும், ஓடலாம் பார்த்துக்கலாம், நேரம் ஃப்ரீயாக இருந்ததுன்னா அந்த நிமிஷம் சாப்பிட்டு கடகடன்னு சாப்பிட்டு நம்ம ஒர்க் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண செய்ய போகின்றார். அதை பெறுவதற்கு நம்ம ஆயத்தமாக இருக்க போகிறோங்க. இன்னைக்கு நம்ம கையில் வர காசு நம்ம கிட்ட தங்கிடுச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும்ல, இன்னும் அதிகமான நல்லா இருக்கும்ல. ஆனால் இப்படி வர காசு எப்படி போகுதுன்னே தெரியல, தண்ணி மாதிரி போய்கிட்டே இருக்கு. ஆண்டவரே, எங்களுக்கு சேமிப்புன்றது ஒன்றுமே இல்லை ஏசப்பா. எங்களுக்கு போதுமான பணமோ சமாதானமோ சந்தோஷமோ இல்லை வாழ்க்கையில். என்னடா இது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவரிடத்துல அழுது புலம்புறதை விட்டுட்டு பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க அவர்கிட்ட. நிச்சயமாய் கண்டிப்பாக நம்ம உதவி செய்வாருங்க. முதலாவது நம்பிக்கை வாழ்க்கையில் இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகின்றது. உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஆபிரகாமோட வாழ்க்கை எடுத்துக்கோங்களேன். அவங்களுக்கு குழந்தை இல்லை, தெரியும்ல உங்களுக்கு, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். 100 வயசு கடந்தாச்சு, என்னடா இது குழந்தையே இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் தளர்ந்து போல ஆண்டவரத்தில் விசுவாசமாக இருந்தாங்க, ஜெபிச்சாங்க. ஆனால் 100 வயசுக்கு அப்புறம் ஈசாக்கை பெற்றெடுத்தாங்கல்ல, எவ்வளோ பெரிய அற்புதம்ல அந்த வயசுல. யாராச்சும் முடியுமா அந்த மாதிரி? இல்லை இல்லை. இன்றைய நாள் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கான ஒரு பாக்கியத்தை கொடுக்க போகின்றார். சோர்ந்து போகாதீங்க, மனம் தளர்ந்துடாதீங்க. எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்கல, நான் வாழவே லாகியே இல்லை அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. ஆபிரகாமுக்கு செய்ததைப் போல நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்வார் என்று விசுவசியுங்கள். முதலாவது நீங்கள் உங்களை நம்பி உங்களுக்கு வரும்ன்றது உங்களுக்கு தெரியும். அடுத்தவன் ஜட்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் எல்லாருமே மிகப்பெரிய உயரத்துக்கு போகணும் தான் நம்ம இயேசப்பா விரும்புகிறாரு. அற்புதத்தையும் அதிசயத்தையும் காண தயாராக நம்ம இருக்க போகிறோம். நிச்சயமாக நம்மளுடைய ஆசீர்வாதம் இருக்க போதுங்க. நம்மளுடைய ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, இயேசப்போட ஆசீர்வாதமும் பல பேருக்கு உதவியாக இருக்க போகின்றது. நல்லது பண்ணுங்க, நல்லதே செய்யுங்க. இன்றைய நாள் ஜெபம், ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அப்பா, எங்களை எப்பக்கத்திலும் ஆசிர்வதித்து எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் அருள செய்வதாக நீர் வாக்கு பண்ணியிருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்கின்ற எங்கள் அன்பு இயேசப்பா, உம்மை முழுமையாக நம்பவும் எங்களுக்காக யாவற்றையும் நீர் செய்து முடிப்பீர் என்று விசுவசிக்கவும் தேவையான கிருபையை எங்களுக்கு தந்திரல வேண்டும் என்று செபிக்கிற ஆண்டவரே, உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை அப்பா என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம் ராஜா. நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளை நீர் அற்புதமாக மாற்றி நாங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக ஆசீர்வாதங்களை எங்களுக்கு அருளுவீர் என்று விசுவசிக்கின்ற ஆண்டவரே, எந்த சூழ்நிலைகளையும் நாங்கள் கண்டு பயப்படாம நீங்க எங்க கூட இருக்கீங்கன்னு சொல்லி உம்முடைய தைரியத்தையும் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் எங்க பக்கத்துல இருக்க போவதுக்கு நன்றி ஆண்டவரே. அன்பின் கரங்களில் ஒப்படைக்கின்றனப்பா. இவைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய நாமம் மட்டுமே மகிமைப்பட வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா.
ஒவ்வொரு நாளும் கண்ணீரும் கவலையும் என் வாழ்க்கையில் போயிட்டுருக்குன்னு சொல்லி உமக்கு முன்பாக ஜெபிக்கின்றவர்களை பார்த்து நீங்கள் தான்ப்பா ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையை மேன்மைப்படுத்துங்கப்பா. கண்ணீரை தொடங்க ராஜா, கவலையெல்லாம் அகற்றி போடுங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால் தொடர்ந்து நோயில் அகற்றி போடுவீராக. உமால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை இயேசப்பா. ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற குழந்தை செல்வங்களை ஆசீர்வதிங்கப்பா. உடல் தெம்போடு வலிமோடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. படிக்கின்ற மாணவ மாணவிகளை ஆசீர்வதிங்கப்பா. இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்வு எழுத போறாங்க. அரசாங்க தேர்வு எழுதி எதிர்நோக்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளை பார்த்து நல்லபடியாக அவங்க எழுத வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. வாழ்க்கையில வெற்றி பெற்று அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்று கேட்கிற இயேசப்பா. நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவை தர வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. உமக்கு முன்பாக கண்ணீரும் கவலமும் தினந்தோறும் ஜெபிச்சுட்டு இருக்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தூக்கம் இல்லை, எதுவுமே இல்லை, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியான மனநிலையில் வாழ்ந்துட்டு இருக்க ஆண்டவரே. தவறான சிந்தனைகள், தப்பான முடிவுகள் வாழ்க்கைக்கு சரியில்லை ஆண்டவரே. நீங்க அவங்க மனசுல புகுந்து இன்னும் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு ஆற்றலை தைரியத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறேன் இயேசப்பா. ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற தாத்தா பாட்டி அம்மா அப்பா உற்றார் உறவினர் சொந்த பந்தம் நண்பர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிங்கப்பா. வாழ்க்கையில் நாங்கள் எது கேட்குறோமோ நிச்சயமாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்பிக்கை இருக்க ஆண்டவரே. நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து எங்கள் வாழ்க்கையை மேன்மைப்படுத்த போவதற்காக நன்றி ஆண்டவரே. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. அந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.